Welcome to Two T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவன் ஒரு பாரம்பரிய ரெசிபின்னு கூட சொல்லலாம். தேங்காய் பர்ஃபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேங்காய் பர்ஃபி செய்கிறதுக்கு நம்ம தேங்காவை ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு தேங்காய், அதாவது ரெண்டு மூடி தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். அதை டம்ளரில் ஆட் பண்ணி எவ்வளோ வருதுன்றதை நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். ஏன் அப்படின்னா தேங்காய் மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கும் போது நம்ம சுகர் ஆட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காவை பார்த்திங்கன்னா அழுத்தி அழுத்தி போடக்கூடாது. ஜஸ்ட்டு நீங்கள் டம்ளரில் ஃபில் பண்ணி தட்டி கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. இப்போ நான் வந்துட்டு ஒரு டம்ளர் தேங்காய் எடுத்திருக்கேன். பேலன்ஸ் இருக்க தேங்காவையும் நான் மெஷர் பண்ணிக்கிறேன். நம்ம குத்து மதிப்பாக ஆட் பண்ணும்போது சம்டைம்ஸ் ஓவர் தித்திப்பாக போகிறதுக்கோ இல்லை சுகர் லெவல் கம்மியாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. மெஷர் பண்ணிக்கும் போது இந்த மிஸ்டேக்ஸ் எதுவும் நமக்கு நடக்காது. பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூடி தேங்காய் திருவி இருந்தேன். அது வந்து டோட்டலாக எனக்கு ஒன்றரை டம்ளர் தேங்காய் இருக்குது, தேங்காய் பூ இருக்குது. இப்போ இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு டம்ளர் தலை தட்டாமல் சர்க்கரை எடுத்துக்க போகிறேன். அதுவே பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஒரு நூல் அதிகமாக தான் இருக்கும். இல்லை நான் நல்ல சுகர் சாப்பிடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றே கால் டம்ளர் கூட ஆட் பண்ணிக்கலாம். பட் அது ரொம்ப அதிகமான லெவல். இல்லை எங்கள் வீட்டில் மைல்டாக தான் சுகர் சாப்பிடுவோம் அப்படின்னா தலை தட்டியே நீங்கள் ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டால் போதுமானதாக இருக்கும். இப்போ இந்த நம்ம ஒரு பேனில் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் பருப்பி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சர்க்கரையை பார்த்திங்கன்னா மெல்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியை பார்த்திங்கன்னா எடுத்த உடனே நிறைய ஆட் பண்ணிடாதீங்க. தேங்காய் பூ ஆட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நிறைய தண்ணியாக இருக்கும். அப்போ அது சுண்டுறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அதனால் தண் ஜஸ்ட்டு சுகர் கரையிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானது. அதே போல் இந்த சர்க்கரைக்கு வந்து பாகுபதமெல்லாம் தேங்காய் பர்ஃபிக்கு தேவையில்லை. ஜஸ்ட்டு சர்க்கரை கரைய ஆரம்பித்து பபுள் வர ஆரம்பித்தா போதுமானது. இந்த கேப்லேயே நான் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சிடுறேன். சர்க்கரை கரையிறதுக்குள்ளே இது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா தேங்காய் ஆட் பண்ணி நம்ம திரண்டு வரும்போது டக்குன்னு மாற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த டைமில் உங்களால் மாற்ற முடியாது. இப்போ சர்க்கரை நல்லா த கரைஞ்சி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆட் அளந்து வச்சுருக்கிற தேங்காய் பூ இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பர்ஃபி பார்த்திங்கன்னா இனிஷியலில் வந்து நீங்கள் ரொம்ப கிண்டிகிட்டே கைவிடாமல் கிண்டணுங்கிற அவசியம்லாம் இல்லை. பட் ஆனால் அப்பப்போ விடாமல் கிண்டணும். எதுக்காக அப்படின்னா நீங்கள் கிண்டாமலே விடும்போது தேங்காய் பார்த்திங்கன்னா முருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோஸ்ட் ஆகி ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆகும். அந்த மாதிரி வரும்போது நம்ம பர்ஃபியோட கலரும் ப்ளஸ் டேஸ்ட்டும் ஒரு நூல் சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜ் போகாமல் நீங்கள் அப்பப்போ கிண்டி விட்டுகிட்டே இருந்தீங்கன்னா அடியில் இருக்கிறது மேலே, மேலே இருக்கிறது அடியில், அந்த மாதிரி ரிப்பீட் மோடில் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா போதுமானது. பாருங்கள், நான் அவ்வளோ கம்மியாக தண்ணி ஆட் பண்ணி கூட பர்ஃபியில் இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இந்த தண்ணி தேங்காய் எல்லாம் நல்லா கலந்து வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா இதை வணக் ஐ மீன் சுண்ட வச்சுட்டே இருக்கலாம்.
இப்போ நான் எடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூடி தேங்காய் தான். பட் ஆனால் அது சுண்டுறதுக்கே கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ்க்கே பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் பக்கம் ஆயிருக்கும் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து. நான் இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இது வீட்டில் செஞ்ச பசு நெய் தான். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட் நெய் டேஸ்ட் பார்த்திங்கன்னா தேங்காய் பர்ஃபியில் நல்லா இருக்கும். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் ஷோ பண்ணாமல் விட்டுட்டேன். பட் ஏலக்காய் தூள் போடும்போது தேங்காய் பர்ஃபிக்கு ஒரு தனி ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த வாட்டர் லெவல் குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. அப்படியே இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஓரத்தெல்லாம் விட்டு நல்லா திரண்டு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம இதை அப்படியே வணக்கிட்டே இருக்கலாம். வணக்கிட்டே இல்லை, கிளறிட்டே இருக்கலாம். சாரி. தேங்காய் பர்ஃபியை பொறுத்த வரைக்கும் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். பட் என்ன சம் மிஸ்டேக்ஸ் நடக்கும் அப்படின்னா, சில பேர் பார்த்திங்க அப்படின்னா அந்த பதம் வரத்துக்கு முன்னாடியே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது அது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு கொஞ்சம் ஹல்வா ஹல்வா கன்சிஸ்டன்சியில் அள்ளி சாப்பிட்ற மாதிரி ஒரு பஜக் வஜக் அந்த மாதிரி இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா பதம் தாண்டி எடுத்துருவாங்க. அந்த மாதிரி எடுக்கும் போதும் தூள் தூளாக ஆகிடும். அந்த கீற்று போடுறதுக்கே வராது. நீங்கள் முன்னாடி எடுத்திங்கனாலும் கீற்று போட முடியாது, அப்படியே ஒரு மாதிரி பிளேட்டோட வலிஞ்சு வர மாதிரி ஆகிடும். ஓவர் குக் பண்ணிங்கனாலும் தூள் தூளாக உதிர்ந்து வந்துடும், கீற்று போட முடியாது. ஸோ ஆனால் எந்த ஸ்டேஜில் சாப்பிட்டீங்கனாலும் தேங்காய் பர்ஃபியோட டேஸ்ட் மட்டும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஸோ வேஸ்ட்டே ஆகாது. ஸோ அதனால தான் சொன்னேன் பிக்னஸ் கூட ஈஸியாக பண்ண முடியும் அப்படின்ட்டு. பட் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் எடுக்கும் போது நல்லா பீஸ் போடுறதுக்கு உங்களுக்கு லாவகமாக வரும். கொஞ்சம் சாஃப்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து பேனுக்கு பேன்லேருந்து பிளேட்க்கு மாற்றிடுங்க. பீஸ் போட்டு நல்லா ஹார்டாக இருந்து ஐ மீன் நல்லா கெட்டியாக சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்க ஒரு நூல் விட்டு நீங்கள் எடுக்கலாம். பதம்னு பார்த்தீங்கன்னா அப்படி அள்ளி நம்ம கரண்டியில் கீழே போடும்போது நல்லா புது புது புதுன்னு அது விழுகும். அந்த மாதிரி விழுகணும், பொத்து பொத்துன்னு விழுகிற மாதிரி இருக்கும். சைடெல்லாம் விட்டு நல்லா இந்த மாதிரி என் அப்படியே ஒட்டாமல் திரண்டு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் வந்துச்சு அப்படின்னா நம்மளோட தேங்காய் பர்ஃபி ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். தேங்காய் பர்ஃபியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் டக்குன்னு நம்ம மாற்றுறதுல தான் அந்த பதம் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ணிங்கன்னா கூட அடுத்த ஸ்டேஜ் போயிடுச்சு அப்படின்னா முருக ஆரம்பிச்சிடும், தூள் தூளாக போயிடும். அதனால் உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேருந்து டக்குன்னு மாற்றுறதுக்கு வரலை அப்படின்னா டூ ஸ்டெப் முன்னாடியே கூட பிளேட்டுக்கு சர்வ் மாற்றிடுங்க. அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. தான் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இம்மீடியட்டாக மாற்றின உடனே இதை வந்து நல்லா ஃப்ளாட் பண்ணிவிட்டு ஒரு கார்னராக போய் நீங்கள் பீஸ் போட்டிங்க அப்படின்னா பீஸ் இப்போ போட வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் தட்டிட்டு நல்லா செட் பண்ணிவிடுங்க. சூடாக இருக்கும் போது செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் செட் ஆகும். ஆறுனதுக்கப்புறம் அதை செட் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு என்ன ஹைட்க்கு பீஸ் வேணும் அப்படின்ற லெவலுக்கு நீங்கள் வந்து அதை வந்து நல்லா ஃப்ளாட் பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூடி எடுத்திருந்தேன், அதுவே பிளேட்டில் ஹாஃப் பிளேட் தான் வந்திருக்கு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மேலே கீற்று போட்டு விட்டுருங்க, கோடு போட்டு விட்டுருங்க. அதுலேயே இப்போ இந்த மாதிரி பொறுமையாக கீற்று போட்டிங்க அப்படின்னா சூடு இருக்கும் போதே அது நல்லா கீற்று வந்துடும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே செட் ஆகிடும். பட் நீங்கள் ரொம்ப ஆறுனதுக்கப்புறம் கீற்று போட்டிங்க அப்படின்னா உடைய ஆரம்பிக்கும், கீற்று போட முடியாது. பாருங்கள், இப்போ நான் அப்படியே உங்களுக்கு பீஸ் போட்டு காமிச்சிருக்கேன். அப்பயுமே பார்த்திங்கன்னா அந்த கீழே தூள் உதிர்றது வந்து நார்மல் தான். இதே நம்ம மிக்சியில் இதை கிரைண்ட் பண்ணி போடும்போது இந்த மாதிரி மேக்ஸிமம் தூள் வரத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அதில் இருக்கிற தேங்காய் பூ பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக வந்துடும். அதனால் அந்த மாதிரி மேக்ஸிமம் தூள் அதில் வராது. பாருங்கள், சூப்பரான தேங்காய் பர்ஃபி ரெடியாக இருக்குது. உடைக்கும் போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்திங்களா நல்லா பூ மாதிரி இருக்குது. சுகர் லெவல் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவில் இதிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் நம்மளோட பாரம்பரியமான தேங்காய் பர்ஃபி ரெடி. உங்களில் எவ்வளோ பேருக்கு தேங்காய் பர்ஃபி பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய மோஸ்ட் ஃபேவரட் ஸ்வீட்டில் ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பர்ஃபி தான். அம்மா செய்கிறதுலே மோஸ்ட் ஃபேவரட் ஸ்வீட்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் பர்ஃபி தான். இன்றைக்கி அம்மா வந்திருந்தனால அம்மாக்காக நான் தேங்காய் பர்ஃபி பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.